தமிழ் கடவுளான முருகனுக்கு அறுபடை வீடுன்னு தமிழ் மக்கள் எல்லோருக்குமே தெரியும். அதுல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான். மதுரைக்கு தென்மேற்குல இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவுல திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துல முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்க மலையில தான் சிக்கந்தர் தர்காவும் காசி விஸ்வநாதர் கோயிலும் அமைஞ்சிருக்கு. முருகன் வழிபாட்டு முறையும் அதே மாதிரி சிக்கந்தர் தர்காவுல இஸ்லாமிய மக்கள் அவர்களுடைய வழிபாட்டு முறையும் காலகாலமா நடந்துட்டு இருக்கு. அதுக்காக சிக்கந்தர் தர்காவுல கோழி ஆடு எல்லாம் பலியிட்டு அவர்களுடைய வழிபாட்டு முறையை காலகாலமா நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த வழிபாட்டு முறையை எதிர்த்தும் திருப்பரங்குன்றம் மலை முழுக்க இந்துக்களுக்கே சொந்தம் அப்படின்னும் கிட்டத்தட்ட நூறு வருஷமாவே இந்து மக்களோட பேரை சொல்லி பல அமைப்பினர் போராட்டத்தை தூண்டிட்டு இருக்காங்க. அதுக்காக பல வழக்குகளும் பல்வேறு விதமான தீர்ப்புகளும் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு இந்து மக்களோட பேரை சொல்லி பல அமைப்புகள் தொடுத்த வழக்குல ஒரே மாதிரியான தீர்ப்புகளை தான் நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கு. அதாவது தர்காவோட வழிபாட்டு முறைகளுக்கு எந்த தடையும் விதிக்க முடியாது, அதே மாதிரி எல்லா மதமும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணும், இதுதான் தமிழ்நாட்டோட சிறப்பும் கூட அப்படின்ற தீர்ப்பை தான் நீதிமன்றங்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காம கலவர நோக்கத்துல செயல்படுறாங்க இந்த சங்கிங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற போராட்டத்துக்கு கூட தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கல. அதுக்கு மாறா நூத்தி நாற்பத்தி நாலு தடையை விதிச்சாங்க தமிழ்நாடு அரசு. ஆனா மதுரை கோர்ட்ல முறையீடு பண்ணி அனுமதி வாங்கி இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க பாஜக. அப்படி நடத்தப்படுற போராட்டமும் அமைதியான முறையில இல்லாம இஸ்லாமிய மக்களை வசைப்பாடியும் கலவரத்தை பெருசுபடுத்த பல கோஷத்தோட சேர்த்து பாரத் மாதா கி ஜே அப்படின்ற கோஷமும் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கும் பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற கோஷத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இதுக்கு நடுவுல சங்கிங்க நடத்திட்டு இருக்கிறது போராட்டம் இல்ல, இதுக்கு பேர் கலவரம் தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்காக எச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அயோத்தி மாதிரியே தமிழ்நாட்டிலையும் நடக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனா இந்த போராட்டத்தை பத்தி மதுரை மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எல்லாரும் மதம் பார்க்காம ஒன்னா இருக்கதான் விரும்புறோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
திருப்பரங்குன்றம் பூமி அமைதியா இருந்த பூமி. அந்த அமைதியை வந்து கெடுக்கிறதுக்கு சிலர் முயற்சி பண்றாங்க. அதை தடுத்து நிப்பாட்டணும்.
இங்கேருந்து ஆடு வெட்டி போய் உணவு கொடு, அவங்க மட்டும் சாப்பிட்றதில்ல, சுற்றி வட்டாரத்தில் எல்லா பேருமே உணவு சாப்பிட்றாங்க. அது தர்காங்கிறது பொதுவானது. பள்ளிவாயில் செல்லுங்கிறது அவங்க இறைவன் வழிபாடு, அது தனி. தர்காங்கிறது இப்போ நாகூர் தர்கா, இப்போ கீழக்கரை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் எல்லா பேருமே அங்கே இருப்பாங்க, தங்கியிருப்பாங்க. அங்கே கறி சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க, கொடுக்குற சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த ஊரினுடைய ஒற்றுமையை கெடுக்க பார்க்குறாங்க. அதனால சரியான நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
ஆனா போராட்ட களத்துல எப்படி இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்கிறது பக்தர்களோ இல்ல உள்ளூர் மக்களோ கிடையாது. வெளியூர்ல இருந்து ஆட்களை வர வச்சு வேணும்னே கலவரத்தை உண்டு பண்றதுக்காக இந்த சங்கிங்க ஒன்னா சேர்த்திருக்கிற கூட்டம் தான் இந்த போராட்ட களம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒண்ணு, போராட்டம் அப்படிங்கிற பேர்ல கலவரம் பண்ணிட்டு இருக்க இந்த சங்கி கூட்டத்துக்கு நாங்க சொல்ல வர்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எங்களை பிரிக்கிறதுக்கு நீங்க ஒரு வழி யோசிச்சா நாங்க ஒன்னா சேர்றதுக்கும் உங்களை துரத்தி அடிக்கிறதுக்கும் நாங்க ஆயிரம் வழி யோசிப்போம். ஏன் தெரியுமா? சிம்பிள், இது தமிழ்நாடு.